என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது.
Hi police, welcome to Muppadai Training Academy. So guys வந்து பாத்தீங்கன்னா வெளியே தமிழில் பார்த்துட்டு இருப்பீங்க. வந்துவிட்டது அடுத்த காவலர் தேர்வு. காலி பணியிடங்கள் 24,000க்கு மேல. Fees கிடையாதா? ஆமா, Fees கிடையாது. எப்படின்றதெல்லாம் நான் இந்த வீடியோல தெளிவா சொல்றேன். ஸோ நல்லபடியாக கவனிங்க, ஏன்னா இது நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு. PC தேர்வுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களும் எளிய வகையில் இதை வந்து அட்டன் பண்ணலாம். முதல்ல வந்து பயப்படாம இருங்க. இதையும் அட்டன் பண்ணி இதுலயும் வந்து வேலை கிடைச்சா போயிடலாம். ஏன்னா அந்த ப்ராசஸ் அப்படியே பாதிக்கு பாதி தான். நீ PC தேர்வுக்கு எவ்வளவு கடினமா உழைப்பு போடுற, அதுல பாதிக்கு பாதி தான் இந்த தேர்வுக்கு நீ போட வேண்டிய உழைப்பு. ஓகேவா? ரொம்ப கம்மி தான் இதனுடைய எக்ஸாம் ப்ராசஸே. ஸோ வந்து பாத்தீங்கன்னா எஸ்எஸ்சி தரப்புல கான்ஸ்டபிள், அதாவது SSC constable, GD constable in Central Armed Forces, அதாவது CAPF, SSF, Rifleman GD, next Assam Rifles, இந்த மாதிரி நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ, இவங்க கிட்ட எல்லாம் வந்து கான்ஸ்டபிள் ரிக்வயர்மெண்ட்டுக்கான நோட்டிபிகேஷன் தான் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ நோட்டிபிகேஷன் என்னைக்கு ஓப்பன் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா டேட் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுவும் ஒரு PC category தான், ஆனா அதை விடவே நமக்கு சம்பளம் அதிகமாக கொடுக்க போறது. ஸோ நோட்டிபிகேஷன் டேட் வந்து நேற்றுல இருந்து ஓப்பன் ஆயிருக்கு. நேற்றுல இருந்து அடுத்த மாதம் நவம்பர் மாதம் 30ஆம் தேதி வரையும் அப்ளை பண்ணலாம். ஓகேவா? 30ஆம் தேதி வரையும் அப்ளை பண்ணலாம். ஸோ அதுக்கு அடுத்தது என்ன என்ன இன்ஃபர்மேஷன்ன்றது இங்க கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் வந்து டென்டேட்டிவா இப்போதைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஜனவரி 2023 தான் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா ஜனவரி நடக்குமானா அது டவுட் தான். நம்மளை பொறுத்தவரையும் இது மார்ச் தான் நமக்கு கேலண்டர்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் இவங்க மார்ச்சுக்கு தள்ளிடுவாங்க, இல்லை பிப்ரவரியில நடந்துரும். ஓகேவா? அப்ப ஜனவரில இருந்து பிப்ரவரி. ஆனா இது எக்ஸாம் ரொம்ப ஷிஃப்ட் நடக்கும்ன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். மேபி அது பிப்ரவரி ஆர் மார்ச் ரெண்டுத்துல எப்ப வேணாலும் நமக்கு நடக்கலாம். ஓகேவா? ஸோ எக்ஸாம் வந்துருச்சு. ஸோ இந்த SSC GDக்கான புதிய பாட வகுப்புகள் எங்கள் அகாடமியில எப்ப ஸ்டார்ட் பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா நவம்பர் 7ஆம் தேதி, 7/11/2022, நவம்பர் 7ஆம் தேதியிலிருந்து இதற்கான புதிய பாட வகுப்புகள் தினசரி பாட வகுப்புகளா தொடர்ந்து நடைபெறும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம இதை பத்தி பார்த்துடலாம், என்னென்ன டீடைல்ஸ் இருக்குன்னு. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு இதை பத்தி என்ன தெரியணும்னா வேகன்சி, அதாவது முதல்ல பே ஸ்கேல் பார்த்துக்கோங்க. 18,000ல இருந்து ஆரம்பிச்சு 56,900 வரையும் இருக்கும். அது அதே மாதிரி லெவல் 3க்கு வந்து 21,700ல இருந்து 69,100 வரையும் இருக்கும். உங்களுக்கு அந்த போஸ்டிங்னுடைய ப்ரொசீஜரல் இன்கிரிமெண்ட்டை வச்சு இது சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வேகன்சி தான் ரொம்ப முக்கியம். ஆண்களுக்கு வந்து வேகன்சி பாத்தீங்கன்னா 21,579 வேகன்சி. எவ்வளவு ஆண்களுக்கு? 21,579. பெண்களுக்கு 2,626. ஆக மொத்தம் நமக்கு மொத்த வேகன்சி 24,205. எதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கேட்டகரி ஆஃப் பார்ட் 1ல. பார்ட் 2 கேட்டகரி வந்து நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோன்னு சொல்லியிருந்தால அதுலயும் சில வேகன்சிஸ் கொடுத்திருக்காங்க. அதுல மேல் அண்ட் ஃபீமேல் எல்லாம் டிக்ளேர் பண்ணல. இதுல தான் மேல் அண்ட் ஃபீமேல்லாம் இருக்கும். எது எது? CAPF, CIF, BSF அதுல எல்லாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா மேல் அண்ட் ஃபீமேல்லாம் இல்ல, மொத்த வேகன்சி கொடுத்திருக்காங்க 164 வேகன்சி. இது புதுசா ஆட் ஆயிருக்கு. ஸோ 24,369 வேகன்சி டோட்டலா இருக்குது நமக்கு இந்த SSC GDல. அப்ப இது ஒரு நல்ல பொன்னான வாய்ப்பு, அழகா பயன்படுத்திக்கலாம். இந்த எக்ஸாம்ல போன முறை நம்ம தமிழக மாணவர்கள் செய்த தப்பு, இதுக்கெல்லாம் போய் அப்ளை பண்ணணுமா இப்படிலாம் பண்ணணுமான்னு விட்டாங்க.
ஆனா 38 கொஸ்டின் கரெக்டா போட்டவங்க, 38 மார்க் எடுத்தவங்களா பிசிக்கலுக்கு போனாங்க. எவ்வளவு? 38 மார்க் எடுத்தவங்களா பிசிக்கல் போய் இன்னைக்கு மெடிக்கலுக்காக வெயிட் பண்ணி மெடிக்கல் முடிச்சாங்க. ஓகேவா? சோ அப்ப எவ்வளவு ஒரு எளிமையான தேர்வு. இதை தான் நம்ம வந்து பயந்துட்டு விட்டுட்டு இருக்கோமா இவ்வளவு நாளா? இனிமே பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேவா? சோ அப்ளை பண்ணுங்க, எளிமையான ஒரு தேர்வு தான். ஓகேவா? சோ அதை பத்தி ஏஜ், நான் எலிஜிபிளா நான் எலிஜிபிளான்னு கேட்கறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு ஒரு முறை வீடியோவை பார்த்துக்குங்க. 18ல இருந்து 23 வயசானவங்க எல்லாருமே இதுக்கு எலிஜிபிள். ஆனா இதுல ரிலாக்ஸேஷன்லாம் இருக்கு. நம்ம மாதிரிலாம் இல்ல, தமிழ்நாடு பிசி மாதிரிலாம் இல்ல, இதுல ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. என்னென்னன்றதை பாருங்க. டேட் யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணணும்ன்றதை நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் நீ வந்து ஓசி, அதாவது அன்ரிசர்வ்டு ஜெனரல்ல வர அப்படின்னா நீ 2ஆம் தேதியில இருந்து, அதாவது எப்ப பிறந்திருக்கணும்னா 2/1/2000க்கு மேல பிறந்திருக்கணும். எப்போ? 2/1/2000க்கு மேல பிறந்திருக்கணும். எதுக்குள்ள பிறந்திருக்கணும்னா 1/1/2005க்குள்ள பிறந்திருக்கணும். அப்ப நீ எலிஜிபிள். ஓகேவா? 2/1/2000க்கு மேல பிறந்திருக்கணும், 1/1/2005க்கு முன்னாடி பிறந்திருக்கணும். இதே நீ SC ST வகுப்பினரை சேர்ந்தவரா இருந்தா, ஓகேவா, SC ST வகுப்பினரை சேர்ந்தவரா இருந்தா 2/1 எப்ப பிறந்திருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 5 வருஷம் உனக்கு ரிலாக்ஸேஷன் இருக்கு. அப்ப நீ 1995ல இருந்து பிறந்திருக்கலாம். ஓகேவா? 2/1/1995ல இருந்து லோயர் ஏஜ் லிமிட் சேம் தான். 1/5 2000 எவ்வளவு கொடுத்திருந்தாங்க? 2025, சாரி 2005க்குள்ள பிறந்துடலாம். ஓகேவா? 2005க்குள்ள பிறந்திருக்கலாம். அப்ப நீ SC ST வகுப்புகளை சேர்ந்தவரா இருந்தா 2/1 வேற எப்படி பிறந்திருக்கணும்? 1995. இதுதான் நீ பிறந்திருக்க, இதுக்கு மேல பிறந்திருந்தா நீ எலிஜிபிள். அதே ஓபிசி, அதாவது எம்பிசி, பிசி, பிசி முஸ்லீம் இவங்க எல்லாம் வருவீங்களே, அவங்க எல்லாம் ஓபிசில சேருவீங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் பொறுத்திடும். அவங்க எல்லாம் எதுக்கு மேல பிறந்திருக்கணும்னா 2/1/1997க்கு மேல பிறந்திருக்கணும். ஓகேவா? அப்ப இந்த ரெண்டு டேட் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்ப ஜெனரல்ல வரீங்கன்னா 2000க்கு மேலதான் பிறந்திருக்கணும், 2/1/2000க்கு மேல. SC ST வகுப்பினரை சேர்ந்தவரா இருந்தா 1995ல இருந்து பிறந்தவங்களே எலிஜிபிள். ஓபிசி வகுப்பினரை சேர்ந்தவரா இருந்தா 1997க்கு மேல பிறந்திருந்தாலே எலிஜிபிள். எல்லாருக்குமே லோயர் ஏஜ் லிமிட் சேம் தான், அதாவது 5ஆம் மாசம் 1ஆம் தேதி 2005. ஓகேவா? சோ வீடியோ முழுசா பார்த்துட்டு கேள்வி கேளுங்க. இது நான் எலிஜிபிளா நான் எலிஜிபிளா கேட்டுட்டு இருக்காதீங்க. அடுத்து உனக்கு தெரிய வேண்டியது எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன். கல்வி தகுதி என்னன்னா 10வது பாஸ் பண்ணியிருந்தா போதுங்க. 10th pass பண்ணியிருந்தாலே நீங்க எலிஜிபிள் தான் இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு. அப்ப நம்ம தமிழ்நாடுக்கு போலீஸ் கான்ஸ்டபிள் எக்ஸாமுக்கான அதே குவாலிஃபிகேஷன் தான் வச்சிருக்காங்க. வேகன்சியும் அதிகம், சம்பளமும் அதிகம், எக்ஸாமும் ஈஸி. அதை மனசுல வச்சுக்கிட்டு படிக்க ஆரம்பிச்சா ஈஸியா கிளியர் பண்ணிடலாம். கொஸ்டின் தமிழ்ல வருமா இங்கிலீஷ்ல வருமான்னு கேக்குறீங்க.
அது மட்டும் இங்கிலீஷ்ல தான் வரப்போகுது. ஆனா இங்கிலீஷ் ஈஸி தாங்க, ஈஸியான ஒரு இடம் தான், அட்டன் பண்ணிடலாம். ஏன்னா என்னை பொறுத்தவரை ரீசனிங்லாம் அசால்ட்டா அடிக்கலாம். ஓகேவா? ரீசனிங் செம்மையா அடிச்சிடலாம், ஆப்ஸ் செம்மையா அடிச்சிடலாம். ஏன்னா இது ரெண்டுமே இதுக்காக உளவியலுக்காக கஷ்டப்பட்டு படிச்சிருக்கேன். நான் சொல்றேன் எக்ஸாம்னா எப்படி எப்படி அட்டன் பண்ணணுன்றதையும் சொல்றேன். இன்னொரு ஒரு விஷயம், தமிழ்நாட்டுல என்சிசி சர்டிஃபிகேட் வச்சிருந்தா 2 மார்க் 1 மார்க்லாம் தருவாங்களா? இங்க பாருங்களேன், என்சிசி ஏ சர்டிஃபிகேட் வச்சிருந்தா 2% of the maximum mark of the examination. Maximum mark எவ்வளவு இருக்குதோ அதுல 2% கொடுத்துருவாங்களாம். அதாவது 3.2 மார்க் உனக்கு ஏ சர்டிபிகேட்டுக்கே கிடைக்கும். என்சிசி பி சர்டிபிகேட் வச்சிருந்தா 3%. அப்போ உனக்கு எவ்வளவு கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா 16, 32, 32 ஒரு 16 வந்து வரும்போது 4.8, அதாவது கிட்டத்தட்ட 5 மார்க்ஸ் உனக்கு நேரர் கிடைச்சிடும். என்சிசி சி சர்டிபிகேட் வச்சிருந்தீங்கன்னா அப்படியே 16 × 5 8 மார்க்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மேக்ஸிமம் மார்க்ஸை வச்சுதான் என்ன பண்ண போறாங்க, உனக்கு அதோட மார்க் அலோகேஷன் ஸ்பிளிட் அப்ஸ் கொடுக்க போறாங்க. அதனால அதெல்லாம் உனக்கு சர்டிபிகேட் கூட மார்க் இருக்கு. ஸோ அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வெப்சைட் லிங்க்ல போய் அப்ளை பண்ணிடலாம். ஆனா தயவு செஞ்சு அவசரப்படாதீங்க, நமக்கு நவம்பர் 30 வரையும் டைம் இருக்கு. நான் பொறுமையா எப்படி அப்ளை பண்ணணுன்ற வீடியோ போடுறேன், அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணலாம். ஓகேவா? நாளைக்கு போடுறேன். ஓகேவா? நாளைக்கு என்னென்ன பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வச்சிருக்கணும்ட்டு. ஃபீஸ் கிடையாதான்னு நான் சொல்லியிருந்தேன். ஆமாங்க, இந்த எக்ஸாமுக்கு ஃபீஸ் கிடையாது. பெண்கள் உங்களுக்கு ஃபீஸே கிடையாது. எஸ்சி எஸ்டி வகுப்பினரை சேர்ந்தவரா உங்களுக்கு ஃபீஸே கிடையாது. எக்ஸ் சர்வீஸ் மேனா உங்களுக்கு ஃபீஸே கிடையாது. மத்தவங்களுக்கு மட்டும் எவ்வளவு ஃபீஸ் வச்சுட்டான்? 100 ரூபா. நம்ம இதுக்கு 250 ரூபா கட்டி அப்ளை பண்ணோம் தமிழ்நாடு பிசிக்கு. ஆனா அங்க வெறும் 100 ரூபா தான். பாருங்க, வெறும் 100 ரூபா தான். அந்த 100 ரூபாய் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த பிசி, எம்பிசி, பிசிஎம் அந்த வகுப்பினரை சேர்ந்தவர்களுக்கு, ஜெனரல் கேட்டகரியில வரவங்களுக்கு மட்டும்தான். அதுவும் ஆண்களுக்கு மட்டும்தான். பெண்கள் எந்த வகுப்பினரை சேர்ந்தவரா இருந்தாலும் இலவசம். எஸ்சி எஸ்டி வகுப்பினரை சேர்ந்த ஆண்களுக்கும் இலவசம், எக்ஸ் சர்வீஸ் மேனை சேர்ந்தவர்களுக்கும் இலவசம், எல்லாருக்குமே இலவசம் தான் இந்த தேர்வு. அப்போ இலவசம் தானே, நீ போயிட்டு ஒண்ணு காசு கட்டி எழுதி வேஸ்ட் பண்ண போறது இல்லையே. உன் ஊர்லயே சென்டர் போட போறான், அழகா வந்து எழுத போற. அப்ப நீ இதை அப்ளை தான் பண்ணி பாரு, ஏன் முயற்சி வீண் பண்ற? ஓகேவா? அப்ளை பண்ணு, ஃபீஸ் எல்லாம் கிடையாது. ஓகேவா? நெக்ஸ்ட் எங்கெங்கெல்லாம் எக்ஸாம் இருக்குன்னு பாக்குறாங்க. இது நான் இந்தியா ஃபுல்லா நடக்க போகுது. நமக்கு வந்து சதர்ன் ரீஜன் தான், நம்ம சதர்ன் ரீஜன்ல இருக்கோம். சதர்ன் ரீஜனை பொறுத்த வரையும் நம்ம தமிழ்நாட்டுல எங்கெங்கெல்லாம் எக்ஸாம் நடக்கும்னா சென்டரு சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர், அவ்வளவுதான். ஓகேவா? அப்போ 1 2 3 4 5 6 7 7 சென்டர் தமிழகத்துல இருக்கு. இந்த 7 இடத்துல தான் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, டிசிஎஸ் அயான் ஜோன்ல அலோகேட் பண்ணுவாங்க. ஸோ நல்லபடியா எழுதலாம் எக்ஸாம்லாம். அந்த மாவட்டத்துக்கு கிட்ட இருக்கக்கூடியவங்களாம் அந்த மாவட்டத்துக்குள்ளே வருவீங்க. ஓகேவா? ஸோ எக்ஸாம்லாம் ஈஸியா தாங்க இருக்கும். ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டுக்காதீங்க. நமக்கு ஃபீஸும் கிடையாது, எதுவுமே கிடையாது. தாராளமா எழுத வேண்டிய ஒரு எக்ஸாம். எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்துக்கோங்க. எக்ஸாம் பேட்டர்ன் பொறுத்தவரை உங்களுக்கு 4 சப்ஜெக்ட் இருக்கு. அதாவது ஜெனரல் இன்டெலிஜென்ஸ், ரீசனிங், இந்த எலிமெண்டரி மேத்தமெட்டிக்ஸ். இது ரெண்டும் பாத்தீங்கன்னா உளவியல் கணிதம் தான். இது உளவியல், நீங்க இங்க படிக்கக்கூடிய உளவியல், இது நீங்க இங்க படிக்கக்கூடிய கணிதம். சோ இதுல இருந்து 20 கேள்வி, இதுல இருந்து 20 கேள்வி. ஒரு கேள்விக்கு 2 மார்க். அப்ப உங்களுக்கு 40 மார்க் கொடுக்குறாங்க. ஓகேவா? 40 மார்க். இன்னொன்னு எக்ஸாம் பேட்டர்ன் சேஞ்ச் ஆயிருக்கு போன வருஷத்தை காட்டிலும். அதாவது நீ மட்டும் தான் சேஞ்ச் பண்ணுவேன், நானும் சேஞ்ச் பண்ணுவேன்னு பண்ணிட்டாங்க. இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா ஜிகே, ஓகேவா? அதுவும் 20 கேள்விகள். நீங்க படிக்கக்கூடிய வரலாறு, அறிவியல், அதுல இருந்தெல்லாம் கேள்விகள் வரும். இன்னொன்னு இங்கிலீஷ் ஆர் ஹிந்தி. ஹிந்தி கேட்க மாட்டாங்கம்மா நமக்கு வந்து இங்கிலீஷ் தான் வரும். ஸோ இங்கிலீஷ்ல ஒரு 20 மார்க்கு, ஸோ அதுக்கு ஒரு 40 மார்க். ஓகேவா? 20 கேள்விகள் 40 மார்க். ஆக மொத்தம் உனக்கு எத்தனை மார்க்குன்னு பாத்தீங்கன்னா 160 மார்க். ஓகேவா? 160 மார்க்கு. இங்க வச்சிருக்காங்க பட் ட்விஸ்ட். ஒரு மணி நேரம் ஆன்லைன் எக்ஸாம் தான். ஒரு மணி நேரத்தில் அட்டன் பண்ணிடலாம். ஈஸி தாங்க. எனக்கு தெரிஞ்சு ரீசனிங் மேக்ஸ் போட்டாலே அழகா அட்டன் பண்ணிடலாம். இங்கிலீஷ்னா திட்டா திட்டான்னு போடலாம். போன முறை வெறும் 38 எடுத்தவங்க எல்லாம் அழகா செலக்ட் ஆனாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில தான் இடஒதுக்கீடுன்னு பேசுறோம். இங்க நல்லா இட ஒதுக்கீடு பண்ணாங்க. நமக்கு கரெக்டா பண்ணது எஸ்எஸ்சி தான் போன முறை. அழகா ஒவ்வொரு வகுப்பினருக்கு சேர்ந்தவருக்கும் இவ்வளவு சதவீதம் இடஒதுக்கீடுனா அந்த அடிப்படையில் எடுத்தாங்க. 38 32 எடுத்தவங்களாம் பிசிக்கல் போனாங்க, பிசிக்கல் ஓடி செலக்ட் ஆனாங்க. நிறைய பேர் பிசிக்கலுக்கும் போல ஆப்சென்ட்டும் ஆனாங்க. ஸோ நிறைய பேருடைய வாழ்க்கை SSC GD மூலமா ஓப்பன் ஆச்சு. ஸோ காவலராவது உன் கனவுனா அது இதன் மூலமா தான் நிறைவேற்றணும்னு இல்லை, தமிழக காவல்துறையில மட்டும்தான். இதையும் பயன்படுத்திக்கலாம். எங்கேயாவது ஒரு இடத்துல நமக்கான முயற்சிகள் ஓப்பன் ஆகும். அதிர்ஷ்டம் ஒரு முறை தான் கதவை தட்டும், அதை நம்ம பயன்படுத்திக்கணும். இப்போ இந்த முறை 24,000 வேகன்சி வந்திருக்கு. இதை பயன்படுத்தி உள்ள போயிட்டீங்கன்னா எளிமையான ஒரு தேர்வு அட்டன் பண்ணலாம். ஸோ எங்களை பத்தின பேசிக் டீடைல்ஸ், இந்த நோட்டிபிகேஷனை பத்தின பேசிக் டீடைல்ஸ்லாம் நான் சொல்லிட்டேன். ஸோ இன்னும் இதை பத்தின டெப்தா என்னெல்லாம் படிக்கணும், எப்படி எப்படிலாம் இருக்கும் எக்ஸாமு, எப்படி அப்ளை பண்ணணும், அப்ளை பண்ற வீடியோ நான் நாளை அல்லது நாளை மறுநாள் உங்களுக்கு போடுறேன். பொறுமையா அப்ளை பண்ணிக்கலாம், ஒன்றும் அவசரம் கிடையாது. ஓகேவா? டக்கு டக்குன்னு போயிட்டு ஏனோ தானே அப்ளை பண்ணிட போறேன். தப்பா அப்ளை பண்ண அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிடும். அப்ளை பண்ணாத, நான் சொல்றேன், அப்ளை பண்ணலாம் பொறுமையா. எனக்கு கீழவே கொடுத்துருக்காங்க இந்த நோட்டிபிகேஷனுடைய கீழே கூட எப்படி அப்ளை பண்றதுன்னு. எஸ்எஸ்சியை வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஃபுல்லா வெப்சைட், அந்த வெப்சைட் பேஜை வச்சு கீழே கரெக்டா கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்சி வெப்சைட்ல எப்படிலாம் பேஜ் இருக்கும், உனக்கு ஓப்பன் ஆகும், நீ கஷ்டமே படக்கூடாதுன்னு அவங்க உனக்காக எவ்வளவு வேலை பார்த்துருக்காங்க பாரு. ஓகேவா? கீழே இருக்கும், ஒரு ஒரு பேஜுக்கும் இருக்கும். இது பாரு, இந்த மாதிரி தான் வரும், உனக்கு ஓப்பன் ஆகும், இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி வந்துச்சுன்னா இப்படி அப்ளை பண்ணு, உனக்கு எல்லாமே தெளிவா அவங்க கொடுத்துருக்காங்க. நம்மள மாதிரி விட்டு இல்லை. ஓகேவா? ஸோ ஈஸியா பண்ணிடலாம். அப்ளை எல்லாம் பண்றது இதை பார்த்து பண்றவங்க கரெக்டா பண்ணுங்க. ஆனா அந்த போட்டோ சைஸ் ஒழுங்கா பண்றது இல்ல, போட்டோல கீழே பேர் போடுறது இல்ல, இதனால தான் போன முறை நிறைய பேருடைய அப்ளிகேஷன்ல ரிஜெக்ட் ஆச்சு. ஸோ அதெல்லாம் வந்து பாரபட்சமே பார்க்காம ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், பொறுமையா பண்ணலாம். அப்ப SSC GDக்கான அப்ளிகேஷன்ஸ் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இந்த காவலர் தேர்வு இல்லைனாலும் அந்த காவலர் தேர்வுலையாவது உங்க முயற்சியை வெற்றிகரமாக காமிச்சு அட்டன் பண்ணணும். ஏன்னா நமக்கு வேற சூட்டோட சூடா வருது. அப்ப இதை படிச்சுட்டு ரெஸ்டே இல்லாம இதுக்கு நம்ம அந்த எஃபர்ட்டை போட்டோம்னா இதையும் கிளியர் பண்ணிட்டு எதனா ஒண்ணு தெரியாது விழுந்து அடிச்சு தள்ளிட்டு போயிடலாம். 3552ல கிடைக்காததை 24,000 சில்லறையில நான் என்ன பண்றேன், அடிச்சிடுறேன், அவ்வளவுதான். ஏதோ ஒரு இடத்துல நான் காவலர் ஆயிட்டேன். எப்படி சந்தோஷமா இருக்கும் உங்க வீட்டுக்கும். சேலரி நம்மளை பொறுத்த வரைக்கும் கம்பேரிட்டிவ்லி ஹை தான். எல்லாமே அலவன்ஸ்லாம் நிறைய கிடைக்கும் அதுல. ஓகேவா? ஸோ நல்லபடியா படிங்க. All the very best guys. இணைந்திருங்கள் காவலர்களே, தொடர்ந்து பயணிப்போம். முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி.